ஐயோ, என்னால் நம்பவே முடியல. ஆதியத்தை ஏன் கூட.
என்ன நந்தினி, எதுவுமே பேசாம வர?
ஒன்றும் இல்லை அத்தா, சும்மாதான்.
சரி, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், வா நம்ம அங்கே இருப்போம்.
என்ன பேச போகிறாங்களா இருக்கும் மறுபடியும்?
என்னாச்சு, ஏன் நின்னுட்ட?
ஆ ஒன்றும் இல்லை.
சரி அப்ப வா.
ம்
என்ன நந்தினி அங்கே நின்னுட்ட?
அத்தா இங்கே பாருங்களேன், எவ்வளோ கொய்யாக்கா.
கொய்யாக்கோ பார்த்தா எப்படி நிக்க?
ஆமாம், எனக்கு கொய்யாக்கா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமா?
ம், எனக்கும் பிடிக்கும்.
அப்போ தூக்கிடுவோமா கொய்யாக்காவை?
என்ன தூக்க போற?
என்ன நீங்கள் தூக்கி விடுங்க. இந்த மதில் ஏற்றி அந்த பக்கமாக போய் நான் பறித்து தூக்கி போடேன்.
அந்த வீட்டு ஓனர் மட்டும் உன்னை பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, ரெண்டு பேரையும் ஓட விட்டு அடிப்பாங்க.
லைஃப்பில் கொஞ்சம்லாம் ரிஸ்க் எடுக்கணுமாமா. வாங்க போவோம்.
இது மாமாவா? ம் ம் விளங்கிரும்.
சரி, நான் இப்போ அந்த பக்கம் போகிறேன். நீங்கள் இங்கேயே நின்றுக்கிடுங்க, யாரு கண்ணிலே மாட்டக்கூடாது.
ம் அப்புறம்?
கொய்யாக்காவை பறிச்சு நான் தூக்கி தூக்கி போடுவேனா, நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்துட்டு ஓடிடுங்க, நான் பின்னாடியே வரேன்.
நல்ல ஆளுதான் நீ. உன் கூட வந்த மத்தியா என்ன சொல்லணும்?
இருங்க அத்தா, நான் என்ன வந்துடுறேன்.
சரி போ, யார் கையிலாட்டும் மாட்டிக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன், என் பேரை மட்டும் சொல்லாத, நான் தப்பிச்சு ஓடிடுவேன்.
சரியான பெண்டாங்குழி, இருங்க நான் வரேன்.
இம்மா எப்படி யாரையா பாரு. நந்தினி கீழே விழுந்துடாத.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அத்தா, நீங்கள் சத்தம் போடாதீங்க.
என்ன கீழே விழுந்த மாதிரி இருந்துச்சு நந்தினி?
அத்தா எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் சத்தம் போடாதீங்க, நான் பறிச்சுட்டு வரேன்.
என்ன இவ எங்க போனானே தெரியலையே.
அத்தா நான் இங்கே நிற்கேன்.
எங்கேயா நிக்க? ஏம்மா நீ கொஞ்சம் சீக்கிரம் பறிச்சுட்டு வாமா, யார் கண்ணிலையாவது மாட்டிடாத.
கூல் அத்தா, இதோ வரேன்.
என்ன ஓடிட்டா?
அத்தா நான் பறிச்சுட்டேன், தூக்கி போடே, கேஷ் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிங்களா?
ஆமா ஆமா புடிச்சிட்டேன்.
இப்போ இன்னொன்று வரும்.
போதும் நந்தினி வா.
இல்லை இல்லை, இன்னும் ரெண்டு மூணு படிச்சுட்டு வரேன், நிறைய இருக்கு.
ஐயோ இவ ஒருத்தி.
அத்தா போதுமா, இல்லை இன்னும் வேணுமா?
போதும், நீ இவ்வளோ பறிச்சதே யாரும் பார்க்காம இருந்தது பெரிய விஷயம். சரி வா.
இப்போ என்னால் இதை ஜம்ப் பண்ணலாம் முடியாது, கொஞ்சம் கஷ்டம். அந்த கேட் ஓப்பனில் தான் இருக்கு, நான் அப்படியே வந்துடுறேன்.
நான் ஏதாச்சும் இருக்க போது நந்தினி.
அதெல்லாம் நான் சமாளிச்சிருவேன்.
சரி ஏதோ பண்ணு, சீக்கிரம் வா.
ஆ ஓகே ஓகே. அத்தா வாங்க, இதுல இருந்து சாப்பிடுவோம்.
நந்தினி நீ கடைக்கு போகணுன்னு தானே வெளியே வந்த?
ஆமா, ஆனா கடைக்கு அப்புறமா போகலாம். இப்போ முக்கியமான விஷயம், இந்த கொய்யாக்காய் எல்லாம் சாப்பிட்டு காலி பண்ணணும்.
உனக்கு கொய்யாக்கானா அவ்வளோ பிடிக்குமோ?
கேப்பீங்களா? எனக்கு பயங்கரமா பிடிக்கும். எனக்கு ஃப்ரூட்ஸ்லேயே பிடிச்சது கொய்யாக்காய் தான்.
எனக்கும் தான் நந்தினி.
உண்மையாவா?
ஆமா.
சரி அப்ப இருங்க, சாப்பிடுவோம்.
ம் சரி.
சாப்பிடுவோமா?
ம் சரி சரி.
அத்தா ஒரு ஐடியா.
அடுத்தது என்ன?
இந்த கொய்யாக்கா அவ்வளவா பழுக்கல, கொஞ்சம் பச்சையாக தான் இருக்கு. இது கூட உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும்.
நான் போய் எடுத்துட்டு வரட்டா?
இதுக்குன்னு வீடு வரைக்குமா போகிற?
வீட்டுக்கு எதுக்கு? இன்னும் இங்கே ஒரு வீடு இருக்கலாம், அங்கே யார் இருக்காங்கன்னு தெரியல, நான் போய் கேட்டு பார்க்கேன்.
வேண்டாம் நந்தினி, அப்படி ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வீட்ல எல்லாம் போய் கேட்கக்கூடாது.
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இது வில்லேஜ் தானே, இங்கே எல்லாருக்கும் எல்லாரையும் தெரிஞ்சிருக்கும்.
இருந்தாலும் வேண்டாம் நந்தினி.
அத்தா நீங்கள் சும்மா இருங்க, நான் வரேன்.
இந்த பிள்ளை என்ன இப்படி இருக்கு? இவ்வளோ பெரிய வாயாடியா இருந்திருக்காள. ஆனா ரெண்டு நாளா இவ்வளோ நான் பிடிக்கலன்னு சொன்ன உடனே எப்படி இருந்தா? யார்கிட்டயும் பேசாம சைலண்டா இருந்தா. நானும் பாவம் பிள்ளைன்னு நினைச்சேன். <laughs> இப்பதான் தெரியுது இவ்வளோ பெரிய வாயாடின்னு. கடவுளே, ஏதோ ஒரு வீட்டுல போய் கதவை தட்டிட்டு நிக்கா. கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாதுன்னு நினைக்கிறேன் இந்த பிள்ளைக்கு.
யாராச்சும் இருக்கீங்களா? இந்த வீடு திறந்து தான் கிடக்கு, ஆனா யாரும் இருக்க மாதிரி தெரியலையே. யாரம்மா வேணும்? பாட்டி, நான் அங்கே ஒரு இடத்துல இருந்து கொய்யாக்க பறிச்சனா, அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் உப்பு தூளும் தருவீங்களா? இது மிளகாத்தூள் உப்பு தூளும் வேணுமா? ஆமா பாட்டி, கொஞ்சோண்டு தாங்களேன். யாரும்மா நீ? நானா? உங்களுக்கு எப்படி சொல்லி தரதுக்கு? பரவாயில்ல சொல்லு, இந்த ஊர்ல எல்லாரும் எனக்கு தெரியும். நான் அந்த தெருவில் வந்து ராணி அப்படின்னு ஒருத்தவங்க உண்டு, உங்களுக்கு தெரியுமா? ஆ ராணி ராணி தெரியுமா? அந்த வசந்தி உமா அவங்க வீட்டுக்கிட்ட தானே? ஆமா பாட்டி. ஆ ராணிக்கு யாரும்மா நீ? அவங்க அக்காவோட பொண்ணு. ஆ அவங்க அக்கா ஒருத்தங்க பாம்பேல ஏதோ இருக்கான்னு சொல்லி சொன்னாங்களே, அவங்க பொண்ணா? ஆ ஆமா பாட்டி. சரி, உனக்கு உப்பு மிளகாத்தூள் வேணுமா? ம் ஆமா. சரிங்க, நின்னுக்கா எடுத்துட்டு வரேன். ஆ சரி பாட்டி. நல்ல பிள்ளையா இருக்காளே, பார்க்கறதுக்கு நல்லா அழகா கண்ணுக்கு லட்சணமா இருக்கா. நம்ம பேரனுக்கு ஃபாரின்ல இருக்காமல அமெரிக்கால, அவனுக்கு கேட்டு பார்க்க சொல்லணும் ராணிட்ட சொல்லி. நல்லா அழகா இருக்காள.
கொஞ்சம் கூட வெக்கமே கிடையாதுன்னு நினைக்கிறேன் இந்த பிள்ளைக்கு.
அத்தா கிடைச்சிட்டு எப்படி?
ம் பெரிய டேலண்ட் தான்.
சரி சாப்பிடுவோமா?
நந்தினி, அதுக்கு முன்னாடி எனக்கு உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
ம் எதுனாலும் சொல்லுங்க அத்தா.
நந்தினி, இதை பத்தி ஏற்கனவே நான் உன்கிட்ட பேசிட்டேன், இருந்தாலும்.
அத்தா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போற விஷயம் பத்தி தானே?
ம் ஆமா.
அதெல்லாம் நான் எப்பவும் மறந்துட்டேன். நான்லாம் அப்படி சைலண்டா இருக்கிற பொண்ணே கிடையாது. நல்லா ரெண்டு நாள் சைலண்டா இருந்த பார்த்தீங்களா, எனக்கு அப்பவே தெரிஞ்சிச்சு லூஸ் மாதிரி நான் எதுக்கு இப்படி இருக்கேன் அப்படின்ட்டு. என்கிட்டயும் யாரும் கேட்கல, உங்ககிட்டயும் கேட்கல. நம்ம மனசுல என்ன இருக்குன்னு அவங்க தெரிஞ்சுக்காம அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அது நம்ம தப்பு கிடையாதுல்ல.
ம் ஆமா. ஆனா நீ அதை பத்தி நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருந்தல்ல, அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லத்தா. நம்ம ரெண்டு பேரும் இனிமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? ஆனா நான் கேட்கணும்னு நினைச்சேன், என் விட நீங்க சோனிக்கிட்ட நல்லா பேசுவீங்களே, ஏன் இப்பெல்லாம் பேசுறதே இல்லை?
அது ஒன்றும் இல்லை,
நம்ம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இவ்வளோ நாள் பேசிட்டு இருந்தோம். யாருக்குமே யார் மேலேயும் எந்த ஒரு அஃபெக்ஷனும் வந்ததில்லை, இன்ட்ரெஸ்ட்டும் வந்ததில்லை. வீட்டில் எல்லாரும் அப்படி பேசினால ஏதோ ஒரு இதில் எனக்கு அப்படி தோணிடுச்சு. அதுக்கு நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும்.
பரவாயில்ல நந்தினி.
ஆனால் எங்க எல்லாரும் விட சோனிக்கிட்ட நீங்கள் நல்லா பேசுவீங்க, இப்போல்லாம் அவகிட்ட பேசுறதே இல்லையே, அதான் எனக்கு டவுட்டாக இருந்து. உங்களுக்குள்ள எதுவும் ப்ராப்ளமா?
சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை.
அப்போ இனிமேல் நான் தான் உங்கள் ஃப்ரெண்டா?
<laughs> ஆமா ஆமா, இனிமே நீ தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு, போதுமா?
ஓகே தான், சாப்பிடலாமா?
ம் சரி சரி. ஆமா, இது எப்படி கட் பண்ண போற?
அதுக்கு அந்த பாட்டிக்கிட்ட ஒரு பிளாஸ்டிக் கவரும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த கொய்யா எல்லாத்தையும் அந்த பிளாஸ்டிக் கவரில் போட்டு இந்த சில்லி பவுடர் சால்ட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்களா, அதே அதுக்குள்ளே போட்டு ஒரு துணி வச்சு இல்லை ஒரு கர்ச்சீஃப் வச்சு அந்த கல் மேலே வச்சு நல்லா அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக அப்படியே உடஞ்சி எல்லாம் அப்படியே மிக்ஸ் ஆகி சூப்பராக வரும்.
உனக்கு இதெல்லாம் யார் கற்றுக் கொடுத்தாங்க?
சத்யா தான். ஒரு வாட்டி பூ மாதிரி அவங்க தோட்டத்துக்கு போகும்போது அங்கே நிறைய மாங்காய் இருந்துச்சுல, அதை இப்படி தான் பண்ணோம். மாங்காவே உடையுதுன்னா கொய்யா உடையாதா?
ஆமா ஆமா, உடையும் உடையும்.
சரி, நான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு வரேன், நீங்கள் இங்கே இருங்க.
ம் ஓகே. சுவானியை லவ் பண்ணதுக்கு இவளே பண்ணியிருக்கலாம். இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர் தான். இவ கூட பேசிட்டு இருந்தா நமக்கு இருக்க பிரச்சனையெல்லாம் மறந்துட்டு சந்தோஷமா சிரிச்சுட்டே இருக்கலாம். <laughs> இந்த பிள்ளைய போய் ரெண்டு நாளா ஹர்ட் பண்ணி விட்டுட்டேனே.
அக்கா எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. ஆமா, எங்களுக்குள்ள பேக்கே எல்லாம் கொண்டு வச்சாச்சு ராணி. நாளைக்கு காலையில கிளம்ப வேண்டியதான். இது சாயந்தரம் போல இப்போ செல்வியும் பிள்ளைகளையும் கூட்டிட்டு வாரேன், நாளைக்கு இங்க இருந்தே போகலாம் அப்படின்னா. நல்லதா போச்சு. அவங்களுக்காண்டி வெயிட் பண்ணி மறுபடியும் லேட் ஆயிடக்கூடாதுல. அம்மா வர காலையிலேயே நான் இது காலையில உள்ள சாப்பாடு எல்லாம் பண்ணுவேன், இங்கே வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணான். ஆமா, அவள்கிட்ட நான் தான் சொன்னேன், நீ இங்கே வந்துருமா, நம்ம இங்கே படுத்துட்டு காலையில எழுந்துச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி, எங்களுக்குள்ள கார் மட்டும் தானே நிக்கிறானி, எப்படி போதுக்கு எல்லாரும்? பிள்ளைகள் எல்லாம் வேணா கார்ல அனுப்பி விடலாக்கா. நம்ம எல்லாருக்கும் பஸ்ல போலாம், அண்ணியும் அண்ணனும் கார்ல போட்டும். ஆமா, அதுவும் சரிதான். லக்கேஜ் எல்லாம் கார்ல அனுப்பி விட்டுட்டு நம்ம எல்லாருக்கும் பஸ்லேயே போயிடலாம். ஆமா. என்ன பேக்கிங் வேலையெல்லாம் நடக்கும்? எல்லாம் பேக் பண்ணியாச்சு மைனி. ஒவ்வொன்றா கொண்டு போய் வண்டியில வைக்க வேண்டியதான். மைனி, நாங்க எல்லாரும் பஸ்ல வரோம், நீங்க ஆதி கூட கார்லயே வாங்க. பிள்ளைகளையும் வேணா உங்க கூட கார்ல கூட்டிட்டு போங்க, மாதிரி இந்த லக்கேஜையும் கொண்டு போங்க. நானும் கார்லயே வரேன். ஆதிட்ட சொல்லி பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வர சொல்லலாம். ஆதிட்ட பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு வர சொல்லாம்ல. எத்தனை பேர் பிள்ளைகள் இருக்கு எங்க வீட்டில்? ஆதி காரை ட்ரை பண்ணுவானா, மாதிரி ஜனனி, நந்தினி, சுபின்னு, சுவாபி, மாதிரி இவ சத்யா, சுவானி, மொத்தம் ஆறு பேர் இருக்காங்களா. அதனால எல்லாரும் கார்ல வரட்டும், நம்ம பஸ்லேயே போய்க்கிடலாம். ஆமாக்கா, அண்ணி சொல்லுறது கரெக்டு தான். இதுக்கு இடையில இவங்க ரெண்டு பேரும் எங்கே போட்டு போறதுக்கு? நம்ம பஸ்ல போலாம், இல்ல நான் ஒரு கார் ஏதாவது சொல்லட்டா? வேண்டாம், இங்கே வந்து தான் பஸ்ல எல்லாம் போவது, பஸ்லயே போகலாம். சரி, அப்ப நான் எனக்குள்ள பேக்லேயே எல்லாம் பேக் பண்ணி வச்சிருக்கேன், அதை எடுத்துட்டு வரேன். மாதிரி ராணி, இவனை பாத்தியா நீ ஆதி எங்கேயாச்சும்? இல்லக்கா, பார்க்கலையே. ஆமா, நானும் அப்பத்துலேருந்து நந்தினியும் தேடிட்டு இருக்கேன். கடைக்கு போறேம்மா, கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிட்டு வரேன், பாட்டி தாத்தா வீட்டுக்கு போகும்போது கொண்டு போகலாம் அப்படின்ட்டு போனா இன்னும் அழகு கணக்கில்ல. நந்தினி சத்யா வந்து ஒன்னா போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம் எங்க போனாலும் அவன் அந்த பிள்ளைல ஃப்ரெண்ட்ஸ் பிள்ளைல மீட் பண்ண போயிருப்பான் நீ. ஆமா, சரி, எனக்குள்ள பேக்கை நான் இங்கே கொண்டு போய் கொண்டு வந்து வைக்கேன். ராணி, செல்வி வருவாளா நைட்டு? ஆமா, நீ செல்வி நைட்டு வர சொல்லிருக்கேன் பிள்ளைலாம் கூட்டிட்டு. ம் சரி சரி. மணி வேற அஞ்சு ஆயிடுச்சு. அவங்க ட்ரெயின் ஏறி இருப்பாங்க. இப்போ போய் அம்மா கிட்ட ஃபோனு கேட்டால் அவ்வளோதான். என்ன பண்ணதுக்கு? அம்மாக்கு தெரியாமல் ஃபோன் எடுத்துகிட்டு வரவும் முடியாது. ஜனனி அக்காட்ட இல்லைன்னா நந்தினிகிட்ட ஃபோன் கேட்டு பார்க்கலாமா? ஒரு வேளை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லி. ஜனனி அக்கா ஃபோனு வந்து வீட்டில் எல்லாரும் செக் பண்ணிட்டு இருப்பாங்க, அதனால் அது வேண்டாம். அப்போது நந்தினி கிட்ட. ஆனால் இந்த நந்தினி எங்கே போனா? அப்போதுலேருந்து ஆதி கூட வெளியே போனா, ஆனால் இன்னும் திருப்பி வரலையே. சரி, எங்கேயாவது நிற்கலான்னு போய் பார்ப்போம்.
சுவாணி. ம் என்ன சத்யா? சுவாணி, உனக்குள்ள ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? ஆமாம், நான் எல்லாமே எடுத்து எனக்குள்ள ஸ்கூல் பேக்கில் தான் வச்சுருக்கேன். ம் சரி சரி, அம்மா கேட்க சொன்னாவ. ஆ, சத்யா, நந்தினி எங்க? ஆமாம், இந்த நந்தினி எங்கே போனா? ஆதி கூட அப்போவே வெளியே போனா. என் கூட ஸ்நாக்ஸ் வாங்க வரேன்னு சொன்னா ஆளையே காணோம். எங்கே போயிருக்கா? இன்னும் வரலையோ? சத்யா, ஒன்றுதான் எனக்கு தெரியாத பாட்டி. இவ ஒருத்தி. சரி, நம்மளே போய் பார்ப்போம்.
ஆமா, இந்த வாழையிலெல்லாம் உனக்கு எங்கேருந்து கிடைச்சது?
அதுவா, அந்த பாட்டி தோட்டத்துலேருந்தே அறுத்துட்டு வந்தேன்.
உண்மையிலே நீ பயங்கர டேலண்ட் தான்.
என்ன சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும்.
ம் செம்ம டேஸ்டா இருக்கு நந்தினி.
அத்தா, நான் உங்களுக்கு பண்ணி கொடுத்த ஃபர்ஸ்ட் டிஷ்ஷு. ம் செம்ம டேஸ்ட்டு.
எவ்வளோ சந்தோஷமா இருக்கா. இப்போ இவ கவலையெல்லாம் எங்க போச்சுனே தெரியல. உண்மையிலே இவ கூட இருந்தா ஹாப்பியா தான் இருக்கு. நம்ம கவலையெல்லாம் மறந்து போகுதே, அதுவே பெரிய விஷயம். Thank you Nandini and sorry.
அத்தா, ஏதாச்சும் சொன்னீங்களா?
ம் எதுவுமே இல்லை. சரி, வீட்டுக்கு போகலாமா? நாளைக்கு பாட்டி வீட்டுக்கு போகணும்னு சொன்னாங்களா?
அத்தா, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டா? அது வந்து சீக்கிரட்டே, நீங்கள் யாருக்கும் சொல்லக்கூடாது.
ம் சொல்ல மாட்டேன், சொல்லு.
நாளைக்கு என்னோட பர்த்டே.
வாவ், சூப்பர் நந்தினி, நாளைக்கு உன் பர்த்டேயா?
ம் ஆமாம், ஆனால் யாருக்குமே ஞாபகம் இல்லை. ஒருவேளை அம்மாக்கு ஞாபகம் இருக்கலாம், ஆனால் கண்டிப்பாக ஜனனி அக்காவுக்கு ஞாபகமே இருக்காது. அப்பாவுக்கும் ஞாபகம் இருக்கும். அப்பா கண்டிப்பாக நைட்டே ஃபோன் பண்ணுவாங்க. இங்கே வேற எல்லாரும் குஷியாக இருக்காங்களா, ஜனனி அக்கா கொஞ்சம் சேடாக இருக்காங்களா, அதனால யாருக்குமே ஞாபகம் இருக்காது. நீங்கள் யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம். யாருக்கெல்லாம் என்னோட பர்த்டே வந்து ஞாபகம் இருக்குன்னு பார்க்கலாம்.
அப்புறம் ஏன் என்கிட்ட மட்டும் சொன்ன?
என்னோட பர்த்டே உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால தான் சொன்னேன்.
ம் சரி சரி,
அப்போ யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
கண்டிப்பாக மாட்டேன்.
அத்தா, இது கொஞ்சம் காரமாக இருக்கா?
கொஞ்சம் இல்லை, ரொம்ப காரமாக இருக்கு.
ம் ஆமால.
சரி, தண்ணியை தான் வாங்கி தரட்டா?
தண்ணியா? தண்ணியெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நம்ம வீட்டுக்கே போகலாம்.
ம் சரி சரி.
எங்கே போகணுன்னாலும் இந்த வசந்தி அக்கா லேட்டு தான். பாரு, நம்ம எல்லாரும் வந்தாச்சு, அவளை மட்டும் இன்னும் காணதுக்கு இல்லை.
சின்ன பொண்ணு திட்டாத, நான் தான் வந்துட்டேன்.
சரி வசந்தி அக்கா, நீ தானே அத்தத்தில் நிற்க, நீ ஏன் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணு.
ஆ ஆ சரி சின்ன பொண்ணு. சரி, நாங்கெல்லாம் இங்கே எதுக்கு வந்திருக்கோம்னா ஹாய் சொல்லதுக்கு தான். இப்போ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் நிறைய பேர் ஹாய் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அஹ் சரி, என்கிட்ட வந்து ராம் திலகம் அப்படின்றவங்க வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஹாய் ராம் திலகம். சின்ன பொண்ணு, அடுத்தது நீ தான்.
என்கிட்ட வந்து ரேணுகா அப்படின்றவங்க வந்து ஹாய் சொல்ல சொன்னாங்க. ஹாய் ரேணுகா.
என்ன சுவாணி பார்த்துட்டே இருக்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான்.
இதெல்லாம் வீடியோக்குள்ளே வச்சிருந்துங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கு ஹாய் சொல்லணும்.
ஐயோ சாரிக்கா. என்கிட்ட வந்து ஜனனி வந்து ஹாய் சொல்ல சொல்லியிருந்தாங்க. ஹாய் ஜனனி.
அப்புறம் தம்பி கார்த்திக்கு, நீ தான்.
ஆ சரிக்கா. ஜீவா, தனுஷிகா, அப்புறம் தீபலட்சுமி எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய். வெங்கட் அப்படின்றவங்க என்கிட்ட ஹாய் சொல்ல சொன்னாங்க. ஹாய் வெங்கட்.
தேன்மொழி அவங்களுக்கு பெரிய ஹாய்.
சரி, இதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பேர் இருக்குது. டெய்லியுமே வந்து இவ்வளோ பேருக்கு ஹாய் சொல்லிகிட்டே இருந்தோம்னா பாதி வீடியோ இதிலே போயிடும். அதனால் பார்த்து எடுத்து இது பண்ணுங்க. அப்புறம் வீடியோ வந்து கம்மியாக வர ஆரம்பிச்சிடும். சரி, நான் ஒவ்வொரு பேராக சொல்லுகேன். பிரியா, ஜென்சியா, கவிதா, ரூபி பிரவீன், வீரபாண்டி, கவிவேதன், நவீன், நவீனா ஸ்ரீ மலேசியாவிலேருந்து, அகிலா, ரஃபா, இந்து சுரேஷ், கவிதா, உமாக்குட்டி, சுபலக்ஷ்மி, சரவணன், காயத்ரி. எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய். ஒரு வாட்டி ஹாய் சொன்னவங்க எல்லாருமே திருப்பி திருப்பி ஹாய் சொல்லுங்கன்னு சொல்லாதீங்க. அப்புறம் யாருக்காவது பர்த்டே, அப்புறம் வெட்டிங் ஆனிவர்சரி அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துன்னா மட்டும் ஹாய் சொல்ல சொல்லி சொல்லுங்கள். டெய்லியுமே எல்லாருக்கும் ஹாய் சொல்லிகிட்டே இருந்தேன்னா பாதி வீடியோ இதிலே போயிடும். அதனால தான் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் முடிஞ்ச வரை எல்லாரோட கமெண்ட்டுக்கும் நான் ரிப்ளை பண்ணுறேன். எங்கள் எல்லாரையும் பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாருமே லைக் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஹாய் சொல்லணுன்னா நாங்கள் சொல்லுவோம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் டெய்லி இவ்வளோ பேர் ஹாய் சொல்ல சொல்லும்போது ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வீடியோ இதுக்காகவே போகும். அதனால தான் உங்களுக்கு ஹாய் சொல்லணுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் சொல்லுவோம். அதனால் எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. அப்புறம் பர்த்டே விஷ் அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை, சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் விஷ் பண்ணுவேன். ஆஹா, நாங்கள் விஷ் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்ச கேரக்டரே விஷ் பண்ணும். அந்த மாதிரி ஏதாவது விஷஸ் பண்ணணுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். சரி, ஓகே, அப்போ நாங்கள்லாம் கிளம்புறோம், ஏன்னா வீடியோ பண்ணணும் இல்லையா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். நேற்று வந்து சண்டே, நான் ஈவினிங்கும் ஒரு வீடியோ போடலான்னு தான் நினச்சேன். ஆனால் வீட்டில் வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு. சண்டே அப்படின்றதுனால எல்லாருமே வீட்டில் இருந்தாங்க. அதனால தான் வீடியோ ஈவினிங் போட முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. இன்றைக்கி கண்டிப்பாக ரெண்டு வீடியோ வரும்.
Bye friends.
Bye.